மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் எந்தெந்த கோவிலுக்கு போனால் எப்படி உங்களுக்கு வந்து பலன் முழுசாக கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன ராசியில் உள்ள நட்சத்திரக்காரர்கள் பூரட்டாதி நான்காம் பாதம் குருவாயூர் கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷங்க, போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அப்படி இல்லை என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இல்லை கிருஷ்ணன் கோவிலுக்கு போங்க. போகும் பொழுது துளசியுடன் நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க, இல்லை சந்தன முல்லைன்னு சொல்லுவாங்க, அது கூட கட்டி சேர்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டு மாலையாக போடுங்க. ஏன்னா லக்ஷ்மின்றது நித்திய மல்லி, துளசி வந்து பெருமாள், இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து கட்டிக்கிட்டே கட்டும் பொழுதே நீங்கள் உங்கள் பிரச்சனைகளையும் உங்களோட சந்தோஷத்தை எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கிட்டே கட்டி எடுத்துகிட்டு போய் அங்கே மாலையாக சாத்த சொல்லுங்க ஐயர்கிட்ட கொடுத்து. அப்படி சாத்தும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டா அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. ஏன்னா லக்ஷ்மியும் பெருமாளையும் சேர்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது சிறப்பு பலன் உங்களுக்கு தாங்க.